ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. கன்னிராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. பொதுவாவே கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க இவங்கங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது கெட்டது நடக்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நரக வாழ்க்கையை தந்த ஆண்டா உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு தற்போது வரைக்குமே நடந்துட்டு இருக்குதுங்க. அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டு வருடங்களுக்கு இந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. இருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்குள்ள ஒரு சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கறது தான் இந்த பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமுமே வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு எல்லா சோஸ் ஜோசியக்காரங்களுமே சொன்னாங்களே, ஆனா எங்களுக்கு எதுவுமே மாற மாட்டேங்குது, அப்படியேதான் அதே கஷ்டம் கஷ்டத்தோடயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது சுக்கிர பகவானும் புதன் பகவானோட சேர்க்கதை தாங்க வீரபத்திர ராஜயோகமுங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு அறுபது நாட்களுக்கு இதனுடைய முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா புதன் ராசி அதிபதியா கொண்ட கன்னிராசிக்காரகன் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு அறுபது நாட்கள் அப்படிங்கிறது ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள்னே சொல்லலாமுங்க. நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே இந்த இடைப்பட்ட ஒரு அறுபது நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சியானது உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்துல நடக்க ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கிடைக்க போறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. தற்பொழுது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைய போறாருங்க. அப்படி அடையும் போது தற்பொழுது உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இனி அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சு சனி பகவான் உங்களுக்கு பிளஸ் ஆக செயல்பட ஆரம்பிச்சிருவாருங்க. இந்த டைம்ல உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நீங்க சனி பகவான் மூலமா எதையெல்லாமோ இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அதை அனைத்துமே திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாவே பார்க்கப்படுதுங்க. உங்களுடைய ராசியில குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்ததுனாலதான் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சிக்கலும் சறுக்கலும் உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டத்துல சந்திச்சிருப்பீங்க.
ஆனா தற்பொழுது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் லக்னஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி அடைறதுனால பொருளாதாரத்துல கன்னிராசிக்காரங்க ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளதுங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுடைய சுக்கிர பெயர்ச்சிங்க. சுக்கிர பெயர்ச்சி எங்களுக்கு என்ன சாமி என்ன சாமி சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆனா சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே ஒரு பொது பலனா பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. கடைசியா ராகு கேது பெயர்ச்சிங்க. ஐயோ ராகு கேது பெயர்ச்சின்னு சொன்னாவே கன்னிராசிக்காரங்க பயப்படுவீங்க. ஏன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியால நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் ஒரு புரிதலோட இருக்கீங்க. அப்படி கிடையாதுங்க. இதுல கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்குமுங்க. அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு கேது பகவான் மூலமா முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வேலை நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாளா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து போயிருப்பாங்க. அவங்களோட தொந்தரவு இனி முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறம் உங்க கூடயும் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்கங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வர வேண்டிய பணம் விரைவில் கைக்குள் வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க.
பெரியோர்களோட உதவி கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு, இதுல குறிப்பா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விடுவாங்க. ஆனா தற்போது பாத்தீங்கன்னா விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த கன்னிராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே அடுத்த ரெண்டாவது திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலிருந்து வெளியே வந்து அடுத்த மறுவாழ்க்கையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கன்னிராசி நேயர்கள், எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, வாரத்துல மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்ல சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. நிச்சயம் வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா பிரச்ச முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயர போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமா உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் மத்தியில ஒரு நல்ல பெயரும் மதிப்பும் உங்களுக்கு விரைவில் ஏற்பட போகுதுங்க. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே மீண்டும் உங்களோட சேர்ந்து வர போறாங்க. அது மட்டும் இல்லாத தேடாத உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. நீங்க இந்த உறவுகள் வந்தா நல்லா இருக்கும், நம்ம கூட சேர்ந்தா நல்லா இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில அவங்க போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உறவு உங்களுக்கு நிச்சயம் அந்த உறவுகள் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுதுங்க. கன்னி சுப விரயம் உண்டாகும் காலகட்டமுங்க. ராசி அதிபதி புதன் விரயாதிபதி சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. அதிக முதலீட்டுடன் புதிய தொழில் தொடங்குவதை தவிர்க்கணுமுங்க. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செயல்பட வேண்டுமுங்க. வீடு வாங்கும் முயற்சியில் இருந்த குழப்பங்கள் அகலுமுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியுமுங்க. பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வு செய்து மகிழ்வீர்கள். வீடு வாகனத்தை புதுப்பிப்பீர்கள். சங்கடத்தில் ஆழ்த்திய நோய் வைத்தியத்திற்கு கட்டுப்படுமுங்க. அதிக சம்பளத்துல வெளிநாட்டு வேலை கிடைக்குமுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று மன நிம்மதியை அதிகரிப்பீர்கள். மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். பொன் பொருள் வாங்கும் பாக்கியம் உண்டாகும். மற்றவர் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கணுமுங்க. உங்கள் பணியில மட்டும் கவனமா இருக்கணுமுங்க. எதிர்பார்த்த பணம் கிடைப்பதுல காலதாமதம் ஏற்படலாமுங்க.
சப்தமி அன்று சூரிய நமஸ்காரம் செய்வதால மனமகிழ்ச்சி உண்டாகுமுங்க. இந்த காலகட்டத்துல மற்றவர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. செயல்திறன் அதிகரிக்குமுங்க. ஆனா பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்துடன் கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுல தாமதம் ஏற்படலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது நன்மை தருமுங்க. சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்வார்கள். குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்படுமுங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்துல உதவிகள் செய்வார்கள்ங்க. உறவினர்கள் வருகை இருக்குமுங்க. பெண்களுக்கு உங்களது செயல்களுக்கு மற்றவர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. கலைத்துறையினர் அனுபவபூர்வமான அறிவுத்திறனை உபயோகித்து எதிலும் வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுமுங்க. மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கூறியபடி செயல்படுவது கல்வி கல்வியில வெற்றி பெற உதவுங்க. மனோதைரியம் கூடுமுங்க. பண வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. செலவுகளும் அவசியமான செலவுகளாகவே இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகள் வழியில சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகுமுங்க. தந்தை வழி உறவினர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். அதனால சற்று அவச அவர்களுடன் பேசும்போது சற்று எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. அரசாங்க காரியங்கள் முடிவதில் சற்று இழுபறியான நிலையே காணப்படுமுங்க. நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சி தருமுங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்குமுங்க. அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்குமுங்க. அதனால உற்சாகமா காணப்படுவீங்க. சக ஊழியர்களால ஏற்பட்ட இடையூறுகள் விலகுமுங்க. வியாபாரத்தில் வியாபாரத்துறையை பொறுத்தளவுக்கு வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலா கிடைக்குமுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில பணி செய்வார்கள். சக வியாபாரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் விலகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான காலகட்டமா இது இருக்குதுங்க. செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருப்பதால பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல தானும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், தன்னுடன் பழகுபவர்களும் மகிழ்ச்சியா இருக்க வேணுங்கிற எண்ணம் மேலோங்குமுங்க. நிதானமா பேசுவது காரிய வெற்றிக்கு உதவுமுங்க. மற்றவர்களோட காரியங்கள்ல ஈடும்போது ஈடுபடும் போது கவனம் தேவைங்க. உழைப்பு வீணாகலாமுங்க. எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது நன்மை தருமுதுங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடியவங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல கடனுக்கு பொருட்களை அனுப்பும் போது எச்சரிக்கை தேவைங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. மேலதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது நல்லதுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாமுங்க. பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மூன்றாவதா சித்திரை ஒன்று ரெண்டு ரெண்டாம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியுமுங்க. கோபத்தை குறைப்பது நன்மையை தருமுங்க. கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமா இது அமையுமுங்க. தொடர் பயணிகள்.
தொடர் பணிகளால களைப்படைவீங்க. வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமையுமுங்க. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. நேரத்தை வீணாக்காமல் உப- உபயோகிப்பது புத்திசாலித்தனமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா நாலு மற்றும் ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணருங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்மரை வணங்க, மனதுல தைரியம் உண்டாகுமுங்க. எதிர்ப்புகள் அகலுமுங்க. எதிலும் வெற்றி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.